அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 94வது சூறாவான சூரா இன்ஷிராவின் சிறப்புகள். இதை முடிச்சுட்டு 114 சூறாக்கள், அதாவது இன்னும் 20 தான் இருக்குது. முடிச்சுட்டு கனவின் விளக்கங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்ஷால்லா சேனலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க கனவின் விளக்கங்களுக்காக. இப்போ பார்த்துடலாமா? 94வது சூறா, சூரா இன்ஷிராவின் சிறப்புகள். நெஞ்சு வலி, மூத்திரப்பை நோய், வயிற்று வலி தீர இதனை நெஞ்சிலே ஓதியூதி கொண்டால் அது விரிவடையும். நெஞ்சு வலிக்கு இதனை ஓதியூதலாம், பயன் கிடைக்கும். மூத்திரப்பையில் தோன்றுகிற வியாதிகள் நீங்கும். இதனை எழுதி கரைத்த தண்ணீரை குடித்தால் 7 தடவை தண்ணீரில் ஊதி ஊதி அத்தண்ணீரை குடிப்பின் வயிற்று வலி நீங்கிவிடும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 வகையான நோய்களுக்கு நெஞ்சு வலிக்கு எப்படி யூஸ் பண்ணால், நமக்கு நாமளே ஓதிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு நாமளே ஓதும் போது நெஞ்சு வந்து உள்ளேருந்து விரிவடையுமா, அதனால நெஞ்சில் வந்து வலி ஏற்படுறத கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுக்கும் வந்து ஓதி ஊதலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, பயன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் வந்து மூத்திரப்பை. மூத்திரப்பை மீன்ஸ் கிட்னி, இல்லைன்னா வந்து மூத்திரப்பைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ரிலேட்டடாக என்னென்ன இருக்குதோ அந்த வியாதிகள் எல்லாம் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்னி இல்லை மூத்திரப்பை அதுக்கு ரிலேட்டடாக யூட்ரஸில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து தண்ணி அதிகமாக கொடுக்க சொல்லி வந்து குடிக்க சொல்லி டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தண்ணி அதிகமாக நம்ம இன்டேக் பண்ணும்போது எடுத்துகிட்டு இருக்கும்போது இதை வந்து நம்ம ஓதி ஊதி, இந்த சுறாவை ஓதி ஊதி அந்த தண்ணியை வந்து நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா செய்யுங்க. வயிற்று வலிக்கு நார்மலாக ஏதாவது ரீசன் இருக்கும் இல்லையா, அந்த வயிற்று வலிக்கும் சரி, மென்சஸில் சரி, மென்சஸில் வந்து நம்ம ஓதாமல் மற்றவங்கள வந்து ஓதி ஊதி கொடுக்க சொல்லலாம். 7 தடவை ஓத சொல்லியிருக்காங்க. இது வந்து அவ்வளோ பெரிய சூறா இல்லை, நம்ம முக்கால்வாசி பேர் நமாஸில் ஓதுகிற சூறாக்கள் தான். அதனால் தாராளமாக வந்து நம்ம வந்து ஓதலாம். அவ்வளோ பெரிய சூறா கிடையாது. அதனால் 7 முறை அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. இன்ஷால்லா ஓதி ஊதி அந்த தண்ணியை யூஸ் பண்ணிட்டு வாங்க. பாடங்களை எளிதில் மரணமாக்க இந்த சூறாவை ஒரு தட்டை பீங்கானில் எழுதி கரைத்து குடிப்பின் பாடங்கள் எளிதில் மரணமாகும். அதாவது என்னோட பேபி வந்து ரொம்ப படிப்பில் பின்னாடி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து படிக்கிறதே வந்து ஞாபகம் இருக்க மாட்டேது அப்படியெல்லாம் வந்து நிறைய அம்மாக்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து தாராளமாக இதை பண்ணலாம். என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சூறாவை வந்து ஒரு தட்டில் எழுதி அந்த கரைச்சி குடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். ஒரு பீங்கான் தட்டு எடுத்துகிட்டு குங்குமப்பூ சோக் பண்ணிவிட்டு டூத்பிக்கோட உதவியால் அந்த தட்டில் எழுதி அதற்கப்புறமா பன்னீரோ இல்லை ஜம்ஜம் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அதை அரைச்சி அந்த தண்ணியை சேகரித்து வச்சு அது கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி வந்து குடிக்கலாம். குங்குமப்பூவால் எழுதும்போது கொஞ்சம் ஆரஞ்சிஷாக அந்த தண்ணி வந்து இருக்கும். தாராளமாக நம்ம வந்து அப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ரணம் பெருக இந்த சூறாவை அதிக அதிகம் ஓதி வர வேண்டும். ரணம் அப்படின்றது வந்து நான் நிறைய சொல்லியிருக்கேன் இந்த டாபிக் பற்றி. ரணம்ன்றது டைரெக்டாக உங்களுடைய காசு, ஃபுட்டு அதை மட்டுமே குறிக்காமல் உங்களுடைய வாழ்நாளாக இருக்கட்டும், உணவில் பரக்கத்தாக இருக்கட்டும், உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படியா இருக்கட்டும், எல்லாமே இன்டர்லிங்க் இல்லையா, நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான எல்லாமே. அதனால் வந்து என்ன தேவையாக இருந்தாலும் இதை வந்து நம்ம வந்து ஓதி வரலாம் இன்ஷா அல்லாஹ். மனதில் இருந்து ஷிர்க் நீங்கி ஈமான் ஏற்பட. எகிப்து நாட்டினர் ஒருவர் கூறுகிறார், இணை வைப்பவர் ஒருவர் என்னிடம் வந்து என் உள்ளத்தில் உள்ள ஷிர்கை நீக்கும் திருவசனம் உங்களின் வேதத்தில் இருப்பின் அதை கொண்டு நான் இஸ்லாத்தை தழுவுகிறேன் என்று கூறினார். உடனே நான் சூரா இன்ஷிராவை எழுதி தண்ணீரில் கரைத்து அதனை பருக செய்தேன். அதனை அவர் பருகி முடித்த அடுத்த கணம் அவரின் உள்ளத்திலிருந்து ஷிர்க் நீங்கி அவர் இஸ்லாத்தை தழுவினார். இது மட்டும்தான் எழுதியிருக்கு. யார் கொடுத்தா, யார் குடித்தாங்க, அவங்களோட பேர் அதெல்லாம் எதுவுமே வந்து குறிப்பிடப்படலை. முன்னாடி புக்கு எழுதும்போது அந்த கொஞ்சம் ரெஃபரன்ஸ்லாம் எழுதுவாங்க இல்லையா, இவங்க மூலியமாக நான் வந்து இந்த புக்கு பண்ணேன், இவங்க மூலியமாக நான் இந்த புக்கு கெயின் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய யாராவது ஸ்டோரியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது என்ன ஸ்டோரி சொல்கிறாங்கன்னா, எகிப்து நாட்டிலேருந்து ஒரு பர்சன், ஒரு ஆள் வந்துட்டு எகிப்து நாட்டிலேருந்து எனக்கு வந்து உங்களுடைய வேதத்திலேருந்து, அதாவது நான் முஸ்லீம், உங்கள் வேதத்துலேருந்து ஏதாவது ஒரு லைன், ஏதாவது ஒரு வசனம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் அதை கொண்டு இஸ்லாத்தை தழுவுறேன், ஷிர்க் நீக்கி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இன்ஷிராவை எழுதி கரைச்சி குடிக்க வச்சாங்களாம். அவங்களுக்கு வந்து ஈமான் வந்து ஷிர்க் நீங்கி ஈமான் வந்து அவங்க பெற்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பேசிக்கலி இது வந்து ஷிர்க் போகிறதுக்கு மனசுலேருந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம இப்போ டெய்லி பேசிஸில் வந்து அதை பண்ணிகிட்டே தான் இருக்கோம், இல்லாமல் இல்லை. நமக்கு ஏதாவது ஒரு கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து அல்லாஹ்வை ப்ரைஸ் பண்ணுறதை விட நான் இது பண்ண அது மூலியமாக அது கிடச்சிருச்சு அப்படின்னு தான் வந்து நம்மள நிறைய பேர் சொல்கிறோம். இது படிக்கும்போது நான் எப்போவுமே வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் டைம் படித்து பார்ப்பேன். அப்போ படித்து பார்க்கும்போது எனக்கு வந்து என்னோடய அப்பாவோட ஞாபகம் வந்தது. என்னோடய அப்பா வந்து நம்மளோட ஈமான் ஸ்ட்ராங் பண்ணணும், ஈமான் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு ஒரு சில கேள்விகள் கேட்பார். அப்படி கேட்கும்போது, அம்மா கொய்யாக்காய் சாப்பிட்டா சளி வருமாமா அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு நாங்கள் எல்லாரும் வந்து ஆமாம் ஆமாம், கொய்யாக்காய் சாப்பிட்டா சளி வரும், கொய்யாக்காய் சாப்பிட்டா சளி வரும் அப்படின்னு நாங்கள் அக்கா தங்கச்சிங்க எல்லாம் சொல்லுவோம். ஆமாம் கொய்யாக்காய் சாப்பிட்டா சளி வரும் அப்படின்னு சொல்லி அவர் நிறுத்தி சொல்வார். நம்மளோட ஈமான் எவ்வளோ வீக்காக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு என்ன வந்து கிடைச்சாலும் நம்ம வந்து ஈமானி முஜ்மல் ஈமானி முஃபஸல் ஓதுறோம் இல்லையா, அதில் என்ன வாக்கியம் இடம் பெற்றிருக்கு? வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தாலா. நமக்கு நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி நம்ம ஈமான் கொண்டு வரணும் இல்லையா? கொய்யாக்காய் சாப்பிட்டா சளி வருமா கேட்டால் எல்லோரும் ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொல்கிறீங்க. கொய்யாக்காய் சாப்பிட்டா அல்லாஹ் எனக்கு சளி கொடுக்கணும், எனக்கு அந்த வியாதி வரணும் அப்படின்னு அல்லாஹ் நினச்சிருந்தா, அல்லாஹ் எழுதியிருந்தால் தான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்மளை கரெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து எனக்கு இது ஓதும் போதே வந்து ஞாபகம் வந்துச்சு. இன்ஷால்லா என்னோடய அப்பாக்காகவும் நிறைய துவா செய்யுங்க. அப்படி வந்து நம்ம சின்ன பசங்கள்லேருந்தே நம்மளுடைய பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்மளுடைய பசங்களுக்கு ஈமான ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அவ்வளோ பெரிய சூறா இல்லை, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இதை வந்து டெய்லி பேசிஸில் கூட நீங்கள் எழுதி நீங்கள் அந்த கலைச்சி வந்து கொடுக்கலாம். குங்குமப்பூ இல்லை அதை சோக் பண்ணி எழுத அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் தண்ணியில் வந்து டூத்பிக் தொட்டு எழுதி வரலாம். ஏன்னா கை வந்து மோஸ்ட்லி நம்ம ஏதாவது வேலை செஞ்சுருந்தோம்னா கையில் அழுக்கு அப்படியே அழுக்கு தனியாக இருக்கும். அதனால் டூத்பிக் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. இதய படபடப்பு நீங்க இதனை எழுதி ஜம்ஜம் நீரில் கரைத்து குடித்து வர வேண்டும். இதய படபடப்பு மீன்ஸ் ஒரு மாதிரி படபடப்பாகவே இருப்பாங்க இல்லையா, எந்த டைமாக இருந்தாலும் அவங்களுக்காக சொல்லப்பட்டிருக்க ஜம்ஜம் நீரில் கரைச்சி குடிக்கணும். ஜம்ஜம் நம்மக்கிட்ட இல்லை, இப்போ ஸ்டாக் இல்லை, நம்ம வந்து அந்த சவுதி சரௌண்டிங்கில் இல்லை, கொஞ்சம் தூரமாக இருக்கும், நினச்சா போய் எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்றவங்க நார்மல் தண்ணியில் இல்லை மழை நீரில் ஷிஃபா இருக்குன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. அதனால் மழை நீரில் கூட நம்ம வந்து பார்த்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம வீட்டில் குடிக்கிற தண்ணியில் கூட இன்ஷால்லா தாராளமாக நம்ம வந்து செஞ்சுட்டு வரலாம். அல்லாஹ் நாடனா அந்த பலனை கொடுப்பான். நோய் துன்பம் திடுக்க மகள இதனை எழுதி பன்னீரில் கரைத்து அருந்தி வர வேண்டும். இதை எழுதி பன்னீரில் கரைச்சி கொடுக்க சொல்லியிருக்காங்க. திடுக்கம், நோய், துன்பம் எல்லாம் போகும்னு சொல்லி. இல்லை நம்மக்கிட்ட பன்னீர் ஸ்டாக் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கிற ப்ரைஸில் நீங்கள் அந்த பன்னீரை வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அலுவல் எளிதாக ரணம் பெருக இதனை ஐவேளை தொழுகைக்கு பின்னர் வழக்கமாக ஓதி வர வேண்டும். இதை தான் நான் தம்ப்நெயிலாகவே வச்சுருப்பேன். அலுவல் அப்படின்னா வந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி எளிதாக முடியணும் அப்படின்னா, எளிதாக மீன்ஸ் நம்ம ஏதாவது ஒரு காரியம் எடுத்திருக்கோம், எனக்கு அது சீக்கிரம் முடிக்கணும், ரொம்ப அந்த காரியத்தில் வந்து ஸ்ட்ரகல் இருக்கக்கூடாது, ப்ராப்ளம் எதுவுமே வராமல் எனக்கு ஸ்மூத்தாக அந்த காரியம் போகணும் அப்படின்னாலும் சரி. ரணம் பெருக நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ரணம் வந்து ஃபுட்டு மட்டுமே மீன் பண்ணாது, நிறைய இன்டர்லிங்க். உங்களுக்கு கார் வேணுமா, உங்களுடைய சம்பளத்தில் பறக்கத்து இருந்தால் தானே அதுலேருந்து உங்களுக்கு கார் வாங்க முடியும், அது கூட இருக்கலாம். உங்களுக்கு லேண்ட் வேணுமா, உங்கள் சம்பளத்தில் பறக்கத்து இருந்தால் தானே உங்களுக்கு லேண்ட் வாங்க முடியும், அது கூட இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து எப்படி துவா பண்ணுறீங்களோ அது ஏற்ற மாதிரி அது வந்து அமையும். ஐவேளை தொழுகைக்கு அப்புறம் ஓதிட்டு வர சொல்லியிருக்காங்க. எவ்வளவு தடவைகள் அப்படின்னு சொல்லப்படலை, ஒரு ஒரு தடவை கூட ஓதலாம், 7 7 தடவை கூட நீங்கள் ஓதிக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நீங்கள் ஓதிட்டு வரலாம். ஆனால் மிஸ் பண்ணாமல் ஐவேளை தொழுகைக்கு அப்புறமாவும் இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. கக்குவான் நீங்கள், கக்குவான் மீன்ஸ் கக்குவான் இருமல் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். இதனை 21 தடவை ஓதி தண்ணீரில் ஊதி அருந்தி வர வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியாக 7 நாட்கள் செய்வதோடு அந்த சூறாவை எழுதி தாவி செய்து அறிந்து கொள்ளி நிறைய கக்குவான் நீங்கும். 21 தடவை ஓதி தண்ணியில் ஊதி குடிக்க சொல்லியிருக்காங்க. 7 நாள் இப்படி கண்டினியூஸாக செய்ய சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக 21 தடவைகள், ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக 21 தடவைகள் ஓதி ஓதி தண்ணியில் ப்ளோ பண்ணி குடிக்கணும். அதுவும் இல்லாமல் தாவீஸ் செஞ்சு போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு தாவீஸ் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஓதிட்டு வரலாம். இன்ஷா அல்லாஹ் நானும் அதே பலனை வந்து தருவான். தாவீஸ்க்கு நான் வந்து சில ரூல்ஸ் சொல்லியிருக்கேன், நான் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிப்பேன், க்ளீனாக வச்சுப்பேன் அப்படின்னா மட்டுமே அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை அதுக்கு வந்து அவமரியாதை கொடுக்குற விதமாக எங்கேயாவது நான் மிஸ் பண்ணிடுவேன், அது காலில் வந்துடும் அப்படின்னா தயவு செஞ்சு அந்த தாவீஸை வந்து செய்யவே வேண்டாம். வாங்கிய பொருளில் பரக்கத் ஏற்பட, ஒருவன் ஒரு பொருளை வாங்கிய பின் இதனை ஓதின பொருள் அவனுக்கு பரக்கத் ஏற்படும். நம்ம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, பிஸ்மில்லா சொல்லிட்டு தொடங்குறோம். அது கூடவே இந்த சூறாவையும் சேர்த்து நம்ம வந்து இதற்காக யூஸ் பண்ணிட்டு வரலாம். எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அதை வாங்கின உடனே இந்த சூறாவை ஓதிட்டா பரக்கத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா உங்களுக்கு வேணுன்னா தாராளமாக நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. இன்ஷால்லா எனக்காம் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷால்லா அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கு அனுகூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.